சென்னையில் குடும்ப பிரச்சினை காரணமாக தமது மனைவி சந்தியாவை கொலை செய்து உடலை துண்டு துண்டாக்கிய அவரது கணவரும் திரைப்பட இயக்குநருமான பாலகிருஷ்ணன் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை பள்ளிக்கரணை குப்பை கிடங்கில் இருந்து சந்தியாவின் கை கால்கள் மீட்கப்பட்ட நிலையில் ஜாஃபர்கான்பேட்டை அடையாற்றிலிருந்து அவரது இடுப்பு மற்றும் முழங்கால் பாகங்களை கைப்பற்றியுள்ள போலீசார் சந்தியாவின் தலையை தேடி வருகின்றனர். இது தொடர்பாக விரிவான தகவல்களை தொலைபேசி வாயிலாக தருகிறார் நமது செய்தியாளர் அஸ்மத்.
கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னை பள்ளிக்கரணை அடுத்த ரேடியஸ் சாலையில் அமைந்துள்ள பெருங்குடி குப்பை கிடங்கில் இரண்டு கால்கள் மற்றும் கை கண்டெடுக்கப்பட்டது. இது குறித்து பள்ளிக்கரணை போலீசார் உடல் உறுப்புகளை மருத்துவமனைக்கு அனுப்பி விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் பல்வேறு பகுதிகளில் சுவரொட்டிகள் மூலமாகவும் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியில் பெண்கள் யாரேனும் தொலைந்துள்ளார்களா போன்ற வழக்குகள் இருக்கின்றதா என்றும் பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். ஆனால் எந்த ஒரு தடயங்களோ ஆதாரங்களோ கிடைக்காமல் இவ்வழக்கு போலீசாருக்கு பெரும் சவாலாக அமைந்து வந்த நிலையில் தூத்துக்குடியில் பாலகிருஷ்ணா என்பவர் தன் மனைவி காணாமல் போனதாக புகார் அளித்துள்ளார். புகார் புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அவரை அவரின் மனைவியின் அடையாளங்களும் உடல் பாகங்கள் கிடைத்த அடையாளங்களும் ஒத்து போனதால் பாலகிருஷ்ணனை விச போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் போது பாலகிருஷ்ணன் தன் மனைவிக்கும் தனக்கும் கருத்து வேறுபாடு இருந்ததால் மது போதையில் சுத்தியால் அடித்து கொன்று விட்டதாகவும் பின்பு உடல் உடலை துண்டு துண்டுகளாக வெட்டி சென்னையின் ப பல்வேறு பகுதிகளில் வீசிவிட்டு நாடகமாடியது தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து இன்று வழக்கு பதிவு செய்த போலீசார் பாலகிருஷ்ணனை நாளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
சந்தியாவை வெட்டி கொன்ற குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சந்தியாவின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சந்தியாவை தொடர்பு கொள்ள முயன்றபோது அவர் வெளிநாட்டில் இருப்பதாக கூறி தங்களை ஏமாற்றியதாக அவர்கள் கூறினர். சென்னையில் கணவரால் வெட்டி கொல்லப்பட்ட சந்தியா நாகர்கோவில் அருகே ஞாலம் என்ற கிராமத்தை சேர்ந்தவராவார்.
என்னோட பெரியம்மா மகா தான் சந்தியாக்கா. நான் எல்லாட்டையும் நல்ல சகஜமாக பழகுற குணம் உண்டு அவங்களுக்கு. பதினாறு வயசில் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அன்னையிலேருந்தே சில பிரச்சனைகள் சண்டைகள் எல்லாம் அவங்க குடும்பத்துக்குள்ளால இருந்துட்டு இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைங்கிறதே எனக்கு அது ரொம்ப தெரியல. அவங்க ஆனால் இப்படி கை காலெல்லாம் வெட்டி போட்டிருக்கதை நாங்கள் பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பிடிக்கலைன்னா கூட வீட்டில் கொண்டு விட்டுட்டு போயிருந்துருக்கலாம், இல்லைன்னா என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அக்கா வந்திருப்பா. ஆனால் அரசாங்கம் கண்டிப்பாக இதுக்கான பதிலை கொடுக்கணும்.